மரங்கள் நடுவோம், மழை பெறுவோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி. இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எழுதி பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டையும் அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவங்களை காப்பாற்றுறதுக்காக செய்யப்படுற சேனல். அதனால் உங்களுடைய ஆதரவை எனக்கு தொடர்ச்சியாக கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, pregnant லேடிஸு, அதாவது கன்சீவாக இருக்கிற பெண்கள், கருண்டாயிருக்காங்க இல்லைங்களா? இப்போ அந்த மாதிரி பெண்கள் அவங்களுக்கு என்ன மாதிரி உணவுகள் சாப்பிட்டாங்கனாக்கா, என்ன மாதிரி செஞ்சாக்கா குழந்தை வளர்ச்சி நல்லாயிருக்கும். அந்த குழந்தை வளர்ச்சியோட இன்னும் ஆரோக்கியம் கலந்த ஒரு வளர்ச்சி இல்லையா? ஏன்னா குழந்தை எடை அதிகமாக்குறது மட்டும் நோக்கம் இல்லை, அதுகளுக்கு அந்த குழந்தைக்கு வயிற்றுக்குள்ளார இன்னும் நல்ல எனர்ஜி கிடைக்கணும், நல்லா எல்லாம் குழந்தை ஸ்ட்ராங் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. அதாவது perikai, பேரிக்காய்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சில மாவட்டங்களில் விளையுது, இன்னும் கொடைக்கானல் பக்கம் ஊட்டி பக்கம்லாம் விளையுது. நான் ஒரு சிறு வயதில் கொடைக்கானலில் நான் தங்கியிருந்த போது என் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மாதம் தங்கியிருந்தேன் ஒரு வீட்டில். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடை சுற்றிலும் perikai தான். அந்த மாதிரி குளிர்ச்சியான பகுதிகளில் விளையிற காய் தான் அந்த perikai. இந்த பேரிக்காயை ஒரு 3 மாதங்கள்லேருந்து பெண்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்லாம். அதாவது மருந்தடிக்காத perikai, வீட்டில் வளைச்ச perikai இருக்கணும். கடைங்களில் வாங்குறது எப்படி இருக்குது அந்த பேரிக்கான்னு தெரியாது இல்லையா? அதுக்காக நம்ம சொல்கிறோம். அதனால் அந்த மாதிரி பகுதிகளிலேருந்து வாங்கலாம், இல்லை அந்த மாதிரி ஊர்களில் போய் கூட வாங்கிட்டு வரலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அப்போ இவங்களுக்கு ஓரளவு இயற்கையாக இருக்கும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அந்த perikai வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் ஒரு perikai முழுசாக விதையை எடுத்து போட்டு சாப்பிடணும். விதை உள்ள perikai தான் சாப்பிடணும், விதை இல்லாத perikai சாப்பிடக்கூடாது. செக் பண்ணி பார்த்துட்டு இல்லைன்னா வாங்காதீங்க. அப்போ அந்த விதை உள்ள பேரிக்காவை நீங்கள் நல்லா கழுவிட்டு, தோல் சாப்பிட்டா இருந்தால் சாப்பிடுங்க, இல்லைன்னா சீவிட்டு நல்லா வாயில் மென்று ஃபுல்லாக சாப்பிடணும். perikai சாப்பிட்ற அந்த பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற குழந்தை நல்ல உடல் எடையும் கூடும். அதே மாதிரி உள்ளே வந்து போன்ஸு, உள்ளே வந்து நல்ல நரம்புகளுக்கெல்லாம் நல்ல எனர்ஜி கிடைக்கும். அப்போ அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக வளரும். perikai பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூர்வீக வந்து பழம் கிடையாது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் சொல்லியிருப்பேன், நம்ம பூர்வீக பழங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆனால் perikai நம்ம பூர்வீக பழம் கிடையாது. ஆனாலும் கூட ஒரு நல்ல பழம் அது இப்போ நம்ம பகுதியிலே விளையுது கூட. அதனால நீங்கள் அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்போது ஒரு 3 மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிங்கனாக்கா ஒரு 7-8 மாதம் வரைக்கும் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்லாம். அது சாப்பிடும்போது இந்த கர்ப்பமாக இருக்க பெண்மணிகளுக்கு அந்த குழந்தை நல்ல வலுவாகும். அப்போ குழந்தை அந்த பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பழத்துடைய வீரியம் இருக்கும், அந்த குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் இல்லையா? அதெல்லாம் ஒரு குழந்தைக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் இந்த விஷயங்களை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டு அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.